ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Moondru Mudichu சீரியலோட ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ சுந்தரம் ஆகட்டும் இல்லை அருணாச்சலம் ஆகட்டும், யார் என்ன சொன்னாலும் சூர்யா வந்து இப்போது சுந்தரவல்லி மேலே இப்போ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஸோ இவங்க தான் நந்தினியை வந்து கடத்திருப்பாங்க அப்படின்ற சந்தேகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாரு. ஸோ சுந்தரம் கூட பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ இது அம்மா பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தோணுது அப்படின்னு சொல்லியும் கூட, ஆனால் சூர்யா அவங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அடித்து பேசி இப்போ அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாரு. அருணாச்சலமும் சூர்யா கிட்ட எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு. ஆனால் சூர்யா அதெல்லாம் காதில் வாங்க மாதிரியே இல்லை. இந்த சுந்தரவல்லியும் அவனை பேசி பிரயோஜனம் கிடையாது, தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிடுறாங்க. இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, இங்கேயுமே அந்த திருநங்கைகள் அந்த ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. அங்கே எதர்ச்சியாக அவங்க வெளிலன்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஏதோ காரில் சத்தம் கேட்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது தான் காரில் நந்தினி இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. சுந்தரவல்லி காரில் இப்போ நந்தினியை பார்த்ததுமே மாதவி, அருணாச்சலம், சுந்தரத்துக்கு எல்லாத்துக்குமே செம்மையாக ஷாக் ஆகுது. இப்போ சூர்யா வந்து என்ன தெரியாமலே வந்து நீ தான் பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி சுந்தரவல்லி தான் ப்ளேம் பண்ண போகிறாரு. ஆனால் நந்தினி கண் முழிச்சு இல்லை இவங்க பண்ணலை, என் மேலே என்னை கடத்தினது அர்ச்சனா அப்படின்ற உண்மையாக சொன்னாங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத.